பாமக சார்பில் சித்திரை முழுநிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாடு மாமல்லபுரத்தை அடுத்த கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள திருவிடந்தை பகுதியில் நடைபெற்றது. இந்த மாநாட்டில் பேசிய பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், இளைஞர்களை அத்துமீறு என்றெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். படித்து வேலைக்கு போ, அதன் பிறகு கட்சிக்கு வா. முதலில் குடும்பத்தை பார். என்னுடைய தம்பிகள் ஒரு வழக்கு கூட வாங்கக்கூடாது. ஐயா உங்களுக்கு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்துள்ளார், அதை பயன்படுத்தி படித்து வேலைக்கு செல்லுங்கள் என்று பேசினார். விசிக தலைவர் திருமாவளவனின் முழக்கமான அத்துமீறு என்பதை குறிப்பிட்டு அன்புமணி பேசியது பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் அத்துமீறு என்ற சொல்லுக்கு என்ன பொருள் என்பது புரியாமல் சிலர் கலாய்க்கின்றனர் என்று அன்புமணிக்கு திருமாவளவன் பதிலடி கொடுத்திருக்கிறார். சேலத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், அமைப்பாவதால் மட்டும்தான் அத்துமீற முடியும், அத்துமீறலால் மட்டுமே அடக்குமுறைகள் உடையும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று தொண்ணூத்தி இரண்டு காலகட்டத்தில் நான் முழக்கம் எழுதினேன். தனியாளாக அத்துமீற முடியாது, அமைப்பாக இருந்தால்தான் அத்துமீற முடியும். தனியாளாகவே கோயிலுக்குள் நுழைய முற்பட்டால் விட மாட்டார்கள். ஆனால் அமைப்பாக திரண்டு சென்றால் அவர்களால் ஒன்றும் செய்ய முடியாது. அந்த அத்துமீறலுக்கு என்ன பொருள் என்பது புரியாமல் அத்துமீறு என்று சொல்ல மாட்டேன் என்று சிலர் கலாய்க்கின்றனர். அத்துமீறு என்ற சொல்லுக்கு பல அரசியல் உள்ளது. அது ஒரு தொலைநோக்கு பார்வை. இரண்டாயிரம் ஆண்டுகால அடிமைத்தனத்தை உடைத்தெறியக்கூடிய அது. இந்த முழக்கம் ஒரு சாதிக்கு மட்டும் உரியது கிடையாது. நடக்கக்கூடாது என்றால் நடப்போம், பேசக்கூடாது என்றால் பேசுவோம், இந்த இடத்துல நுழையக்கூடாது என்றால் நுழைவோம். எங்களுக்கு அனைவருக்குமான உரிமைகள் உள்ளது என்பதற்கான குரலுக்கு பெயர்தான் அத்துமீறு என்று அவர் தெரிவித்தார். தொடர்ந்து இப்படி பாமகவும் விசிகாவும் மோதலில் ஈடுபட்டு வருவது அரசியல் களத்தில் எப்படிப்பட்ட அதிர்வலைகளை ஏற்படுத்தப் போகிறது என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். சரி நண்பர்களே, இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.